அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். கரூர் பெருந்துயரம் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் SIT அமைக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் பெருந்துயரம் தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் SIT அமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். கரூர் பெருந்துயரம் தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் SIT அமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். கரூர் பெருந்துயரம் தொடர்பாக cbi விசாரணை நடத்தவும் உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கரூர் பெருந்துயரம் தொடர்பாக cbi விசாரணை நடத்தவும் உச்சநீதிமன்றமானது தற்போது அதிரடி தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். யோகேஸ்வரன், வணக்கம். இந்த தொடர்பான முழு விவரங்கள்.
செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரங்கள் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் cbi விசாரணை கோரிய மனுவை தள்ளுபடி செய்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் 5 மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த 5 மனுக்கள் மீதான விசாரணை தான் கடந்த வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria தலைமையிலான அமர்வுல விரிவான விசாரணை என்பது நடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 4 மணி நேரங்கள் இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டதற்கு பிறகாக ஒரு விரிவான பிரமாண பத்திரத்தை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யுங்கள் என்று அனைத்து தரப்புக்கும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்த நிலையிலே 2 நாட்களுக்கு பிறகாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பை இன்று காலை 10:35 மணிக்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வழங்கியிருக்கிறார்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்ற ஒரு அடிப்படையில உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் 10:30 மணிக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவித்திருந்தாலும் ஒரு சிறிய ஆலோசனைக்கு பிறகு சரியாக ஒரு 10 நிமிடம் தாமதமாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த விவகாரத்துல கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல நிகழ்ந்த துயரம் தொடர்பாக cbi விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவை வழங்கியிருக்கிறது. அதே நேரத்துல 5 மனுதாரர்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்த போது சில மனுதாரர்கள் cbi விசாரணை கோரியிருந்தார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகம் இந்த வழக்கினுடைய விசாரணை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தது. அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் அமர்வானது ஒரு பக்கம் வழக்கினுடைய விசாரணையை cbi விசாரித்தாலும் அந்த cbi விசாரணையை உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழு என்பது கண்காணிக்கும் எனவும் தன்னுடைய தீர்ப்புல வழங்கியிருக்கிறார்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. எனவே கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல நிகழ்ந்த பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரம், அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்கள், தமிழக அரசுக்கு எதிரான பல்வேறு கேள்விகள், இவை மட்டுமல்லாமல் அந்த கூட்டத்துல பல குண்டர்கள் நுழைந்தார்கள், அதன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய துயரம் ஏற்பட்டது என்ற குற்றச்சாட்டு, இவை அனைத்திற்குமே உண்மைத்தன்மை வெளிவர வேண்டும் என்றால் தமிழக அரசு வசம் இந்த விசாரணை இருந்தால் உண்மைத்தன்மை வர முடியாது. அவர்கள் ஏற்கனவே தமிழக அரசுக்கு ஆதரவாக வாதாடக்கூடியவர்கள் எப்படி தமிழக அரசு இந்த வழக்கில் உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வருவார்கள் என்ற கேள்வியெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் எழுப்பியிருந்த நிலையிலே தற்போது இந்த வழக்கினுடைய விசாரணையை cbiக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் அதிரடியாக தன்னுடைய தீர்ப்பு என்பதை வழங்கி இருக்கிறது. அதே நேரத்துல இந்த வழக்கினுடைய விசாரணையை cbi விசாரித்தாலும் கூட உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழு என்பது இந்த விவகாரத்தை தொடர்ந்து கண்காணிக்கும் எனவும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி JK Maheswari தலைமையிலான 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு என்பது இந்த தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறது. பல்வேறு கருத்துக்களையும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வாசிப்பின் போது நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால், கூட்ட நெரிசல் விவகாரத்தை மக்கள் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக கருதுவது உச்சநீதிமன்றத்துடைய எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த உத்தரவை வழங்குகிறோம் என்ற ஒரு முக்கியமான கருத்தை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி JK Maheswari தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல ஒரு விவகாரத்துல வெளிப்படையான பாரபட்சமில்லாத விசாரணை கேட்பது என்பது ஒரு குடிமக்களுடைய உரிமை. அந்த குடிமக்களுடைய உரிமையை உறுதி செய்யக்கூடிய வகையில அவர்கள் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவின் அடிப்படையில நாங்கள் இந்த தீர்ப்பை வழங்குகிறோம் என்றும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்பு வாசிப்பின் போது பல்வேறு கருத்துக்களாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது cbi வசம் செல்கிறது. பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வழக்கு. காரணம், தமிழக அரசு இந்த வழக்கை விசாரணை செய்தால் தமிழக காவல்துறை முறையாக இந்த வழக்கை விசாரணை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர மாட்டார்கள் என்பதே பலருடைய குற்றச்சாட்டாக இருந்த நிலையிலே உச்சநீதிமன்றத்திலும் தொடர்பான வாதங்கள் மிக விரிவாக கடந்த வெள்ளிக்கிழமை வைக்கப்பட்டதன் அடிப்படையில் இன்று வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புல உச்சநீதிமன்றம் வழக்கினுடைய விசாரணையை cbiக்கு மாற்றியும் அதே நேரத்தில் cbi விசாரணையை உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் அடங்கிய குழு என்பது தொடர்ந்து கண்காணிக்கும் எனவும் தன்னுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.
கரூர் பெருந்துயரம் தொடர்பாக cbi விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்து தற்போது உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கு. யோகேஸ்வரன், அந்த தீர்ப்புல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அது தொடர்பான விவரங்கள்.
தீர்ப்பை பொறுத்தவரையிலுமே எழுத்துப்பூர்வமான அந்த தீர்ப்பு என்பது இன்று பிற்பகலுக்கு மேலாக கிடைக்கப்பெறும். அதுலதான் மிக விரிவான என்னென்ன கருத்துக்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், இன்று காலை கூட உச்சநீதிமன்றத்துல இந்த தீர்ப்பு வழங்க இருக்கிறது என நேற்றைய தினமே தெரிந்த உடனே சில மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தை மீண்டும் நாடி இருக்கிறார்கள். என்னவென்றால், தாங்கள் உண்மையிலே இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை, மாறாக எங்களுடைய பெயரில் போலியாக இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற வாதங்களை எல்லாம் அவர்கள் மனுவில தெரிவித்திருந்தார்கள். இந்த வழக்குல சற்று நேரத்திற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்த நிலையிலே மனுதாரர்களுக்கு தெரியாமலே இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் அமர்வில் சற்று நேரத்திற்கு முன்பாக ஒரு வாதமாக முன்வைத்திருக்கிறார்கள். இதை அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களில் இதனுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன என்பதை பார்க்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையிலுமே ஒரு குடிமகன் ஒரு விவகாரம் சார்ந்த நீதிமன்றத்தை நாடுவதற்கு அவருக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் நடைபெற்ற வழக்கினுடைய விசாரணையின் அடிப்படையில் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விவகாரத்துல நாங்கள் cbi விசாரணைக்கு உத்தரவிடுகிறோம். மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய 5 மனுதாரர்களுக்கு கேட்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்பது தமிழக காவல்துறையிடமிருந்து இந்த விசாரணையை மாற்றப்பட வேண்டும். பிற அமைப்புகள், பிற ஏஜென்சிஸ் இந்த வழக்கு விசாரணையை நடத்தினால் மட்டுமே இந்த வழக்குல என்னென்ன குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது, யாருடைய தவறு இவ்வளவு பெரிய துயரத்திற்கு காரணம் என்பது குறித்தெல்லாம் உண்மைத்தன்மை வெளிவர முடியும் என்று வாதங்களாக வைத்திருந்தார்கள். அந்த வாதங்களின் அடிப்படையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீதிபதிகள் cbi விசாரணைக்கு மாற்றி இந்த விவகாரத்தை உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த வழக்கினுடைய மூல வழக்காக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனு, அதாவது இந்த வழக்கில் நாங்கள் நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், எனவே நாங்கள் தமிழக அரசு இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடர்ந்து நடத்தினால் விசாரணை உண்மைத்தன்மை வெளிவராது. அதே நேரத்துல அவர்கள் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழக அரசுக்காக ஆஜராகி பல்வேறு வாதங்களை எல்லாம் முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் எப்படி அரசால் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு SIT என்பது உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வருவார்கள்? இது தங்களுக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த வழக்கினுடைய விசாரணை வேறு ஒரு புலனாய்வு அமைப்புக்கு மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கோரிக்கை. இவை மட்டுமல்லாமல் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு கண்காணிப்பு குழு அமைத்து அந்த குழு விசாரணையை மேற்பார்வையிட வேண்டும், கண்காணிக்க வேண்டும் என்பதை எல்லாம் வாதங்களாக முன்வைத்திருந்தார்கள். இந்த வாதங்களையுமே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தீர்ப்பின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் வழக்கினுடைய தீர்ப்பு cbi விசாரிக்கப்பட வேண்டும் இந்த விவகாரத்தை என்று உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வழங்கியிருக்கக்கூடிய அதே நேரத்துல ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழு என்பது cbi விசாரிக்கக்கூடிய இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து கண்காணிக்கும் எனவும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள். எனவே 5 மனுதாரர்களுடைய வாதங்களையும் மிக விரிவாக நீதிபதிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் கூட, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை கூட இந்த வழக்குடைய விசாரணை நடைபெற்ற போது 4 மணி நேரங்கள் மிக விரிவாக நடைபெற்றது. 4 மணி நேரங்கள் ஒவ்வொரு மனுதாரர்கள் தரப்பும் அதே போல தமிழக அரசு தரப்பும் எதிர்வாதங்கள் வைக்கப்பட்டது. இப்படி அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டிருந்ததற்கு பிறகாகவே இந்த வழக்கினுடைய உரிய ஆவணங்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் எழுத்துப்பூர்வமாக, எனவே வழக்கை ஒத்திவையுங்கள் என கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யுங்கள் எழுத்துப்பூர்வமாக. அந்த எழுத்துப்பூர்வ பிரமாண பத்திரங்களையும் ஆதாரங்களையும் நாங்கள் பார்த்ததற்கு பிறகாக வழக்கில் ஒரு தீர்ப்பை வழங்குகிறோம் என கூறி கடந்த வெள்ளிக்கிழமையை தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்திருந்தார்கள் நீதிபதிகள். இப்படி ஏற்கனவே வைக்கப்பட்ட வாதங்கள், அதே போல எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யப்பட்டக்கூடிய பிரமாண பத்திரத்தில் இருக்கக்கூடிய வாதங்கள் என அனைத்து வாதங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கூடிய நீதிபதிகள் இன்றைய தினம் தன்னுடைய தீர்ப்புல கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பேரணியில ஏற்பட்ட அந்த 41 பேர் உயிரிழப்பு தொடர்பாகவும் அந்த விவகாரங்கள் தொடர்பாகவும் விசாரிக்க cbi க்கு உத்தரவிட்டும், அதே நேரத்தில் cbi விசாரணையை மேற்பார்வையிடுவதற்காக உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழுவை அமைத்தும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறது. எனவே அடுத்தடுத்து இந்த வழக்குடைய விசாரணை தமிழக காவல்துறையிடமிருந்து cbi வசம் ஒப்படைக்கப்படும். எனவே cbi இந்த வழக்கில் இன்னும் மிக விரிவாக விசாரணை நடத்தி உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வருவார்கள் என்றும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் கூட உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விசாரணை குழுவும் இது தொடர்பான விசாரணைகளை நடத்தி அவர்கள் தரப்பான அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பதை இன்றைய தினம் வழங்கக்கூடிய தீர்ப்பின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.